நிர்வாகமே நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து. மாற்றுத்திறனாளி எங்களை மாற்றுத்துறையில் நிரந்தரப்படுத்து, மாற்றுத்துறையில் நிரந்தரப்படுத்து. வழங்கிடு, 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 வழங்கிடு. மாற்று பணி நிரந்தர பணி நிரந்தர வழங்கிடு.
தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் நலச்சங்கம் மாநில பொதுச் செயலாளர் பி அரியகுமார். தமிழக அரசு நிறுவனமான டாஸ்மாக் மதுபான கடைகளில் சுமார் அறுநூறு மாற்றுத்திறனாளிகள் தமிழகம் முழுவதும் பணிபுரிந்து வருகின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவருடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டது. நூற்றி ஐம்பத்தி ஒன்று அரசாணை. அந்த அரசாணையின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிந்தால் அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி நிரந்தரம் செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த பனிரெண்டு வருடங்களாக நாங்கள் இந்த அரசாணையின்படி செயல்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் பல மனுக்களையும் போராட்டங்களையும் நடத்தியுள்ளோம். ஆனால் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை கண்டு கண்டுகொள்ளவில்லை. இதன் அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாம் இருபதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தோம். இந்த அரசாணையின்படி டாஸ்மாக்கில் பணிபுரியும் மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கு நிரந்தர பணி, அலுவலக பணி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதன்படி எங்களுக்கு கடந்த மாதம் தீர்ப்பு ஒன்று நீதியரசர் அவர்களால் வழங்கப்பட்டது. அதாவது மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கு டாஸ்மாக்கில் பணிபுரியும் மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கு அவர்கள் கேட்கப்பட்ட கோரிக்கையை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழக அரசு ஆறு ஆண்டு காலம் அதற்கு காலம் எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டது. ஆனால் இதுவரை செ ஆறு வார காலம் அந்த ஆறு வார காலம் முடிந்தும் இதுவரை செயல்படுத்தவில்லை என்பதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் ஐயா அவருடைய க கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் நோக்கத்தோடு இன்று குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டம் நடத்துகின்றோம். டாஸ்மாக்கை பொறுத்தவரை மாற்றுத்திறனாளிகள் பெட்டிகளை தூக்கியும் பாட்டில்களை கையாண்டும் சமூக விரோதிகளிடம் எதிர்கொண்டும் பணிபுரிவதில் மிகவும் உடல் ரீதியாக சிரமப்படுவது. எனவே இனி இதுவரை நாங்கள் இதுவரை நாங்கள் வயது ஆரம்ப காலத்தில் வயது இளமையாக இருக்கும் பொழுது வேலை புரிந்தோம். வயது முதிர்வின் காரணமாக எங்களால் இந்த பணியை செய்யவில்லை. எனவே எங்களுக்கு கடைப்பணி இல்லாமல் அலுவலக பணியாக நிரந்தர பணி வழங்க வேண்டும். அதற்காக அலுவலக பணி என்று எங்களுக்கு இதே இதே டெம்பரவரியாக குடவுனில் போட்டுவிடக்கூடாது. அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நிரந்தர பணியாக வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி இன்று தொடர் போராட்டம் நடத்துகின்றோம். இந்த தொடர் போராட்டத்தில் தமிழக அரசு இந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் காவல்துறை அனுமதி பெற்று அதை தொடர் போராட்டமாக அறிவிப்போம். இன்று ஒரு நாள் அடையாள போராட்டம். இதை செயல்படுத்தவில்லை என்றால் காவல்துறை அனுமதி பெற்று தொடர் போராட்டமாக அறிவிப்போம்.
விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர் வந்து டாஸ்மார்க்கில் வேலை பார்க்குறாரு, ஊனமுற்றோர்.
இப்போ பார்த்தீங்கன்னா என் பிள்ளைகளாம் நான் எல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கேன். என் பிள்ளைகளாம் எனக்கு கூட்டு வரணும்னு ஆசை தான் இங்கே. ஏன்னா என்னோடய சூழ்நிலை அந்த அளவுக்கு இருக்குது. என் வீட்டில் ஒரு கஷ்டம், ஒரு சூழ்நிலை. ஏன்னா என் வீட்டுக்கார் வாங்குகிற சம்பளத்தை விட நான் அதிகமாக தான் நான் வாங்குகிறேன். ஏன்னா அந்த ஒரு எண்ணத்துக்காண்டி தான் நான் இங்கே இப்போ வந்து போராட வந்திருக்கேன். என்ன நான் சொல்கிறது, இந்த முதலமைச்சர் அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு நிரந்தர பணி கண்டிப்பாக வழங்க வேண்டும். இதை நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
உங்க குடும்பத்தை எப்படி நடத்துவாங்க?
என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துறது? மாற்றுத்திறனாளிகளை முத கடையில் மதி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுடைய கவனத்திற்கு தாழ்மையான எங்களுடைய வேண்டுகோள். ஏற்கனவே இதே ஆப்போசைட் சைடில் இதே இடத்துல இதே போராட்டம் தான் நடத்தியிருந்தாங்க. அந்த விர அந்த போராட்டத்துக்கு நான் வந்திருந்தேன். ஆனால் இந்த ம ஊனமுற்றவர்கள் இவர்களுடைய க கோரிக்கையை தின கொஞ்சம் கவனத்திற்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கணவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக ஆனதற்கு காரணமே உங்களுடைய டாஸ்மாக் தான். என்னுடைய கணவர் வந்து அவ்வளோ ஹீரோ மாதிரி ஆரோக்கியமாக இருந்தவர். இந்த டாஸ்மாக் பணியில் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை ஆக்சிடென்ட்டு. மணி மூணு மணிக்கு வருவார், பன்னெண்டு மணிக்கு வருவார். காலையில் போனவர் க வீடு வந்து சேர்ந்தாதான் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரமே அன்றைக்கி இர காலையில் போ விடி விடிகாலமே எங்களுடைய விடியலே அன்றைக்கி தான் தெரியும். மக்களுக்கெல்லாம் விடியலாக இருக்கிற நீங்கள் இந்த ஊனமுற்றோர்களுக்கான ஒரு வழியை நீங்கள் தான் வழிவகுக்கணும். பிறகு இவர்களுடைய வேலை வந்து காலையில் போகிறாங்க, ஆனால் அந்த மன உளைச்சல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கூட நல்ல மன உளைச்சலை தாங்கிக்க முடியும். இவங்களுடைய உடல் ஊனத்தினால எவ்வளோ மன வேதனையினால அந்த சமூக விரோதிகள் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் கேட்டுக்கணும். இன்னும் கேட்டினா கடையில் ஒருத்தர் குடிக்க வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய உள்ள கதை வச்சு பூட்டிட்டான் வெளியில், கடனா தரல சரக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் க பூட்டை எடுத்து அடிக்க அடித்தான். ஒரு நாள் ஒரு நாள் அடிச்சே போயிட்டாங்க. இவ்வளோலாம் இவன் இவங்கெல்லாம் தாங்க முடியுமா? மாண்புமிகு முதல்வர்களே, உங்களுடைய கவனத்திற்கு ம கனிவு கனிவு கூர்ந்து கவனிக்கவும். இவங்களுடைய தாங்க முடியுமா? இவங்களுடைய தாங்க வயது இருக்குதா? இவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கா? தயவு செய்து நான் பிஎட் எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு இன்னும் வேலை இல்லை. ஒரு குடும்பத்தில் வேலையே இல்லாமல் என்னுடைய கணவர் வந்து அந்த வேலைக்கு போயிட்டு இருக்காரு. நான்லாம் படிச்சுட்டும் ஐடிகேவில் வேலை செய்கிறேன். உங்களுடைய இதில் தான் ஐடிகேல வெறும் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நாங்கள் வேலை பார்க்குறோம். ஆனால் அவருடைய ஊதியத்தில் எங்களுடைய பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களை எங்கள் பிள்ளைகளை இப்போ இருக்கிற கட்டணம் இல்லாத கட்டணத்தில் கல்வி கட்டணம் எப்படிலாம் படிக்க வைக்க முடியும் நீங்களே கொஞ்சம் யோசிங்க.
அதனால் மிகவும் தான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுடைய கவனத்திற்கு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிரந்தர பணியும் மாற்று பணியும் கண்டிப்பாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இந்த பணி எங்களுக்கு இவர்களுக்கு வழங்கும் வரை, நாங்கள் சாகும் வரை இங்கே உண்ணாவிரதம் எடுக்க வேண்டும் என்றதுக்கு நோக்கத்தோட இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையாகவே சொல்கிறேன், என்னுடைய வீட்டுக்காரர் வந்து கணவர் தலையில் எல்லாம் கால் எல்லாமே ஊனம். அவருக்கு இந்த பணி இல்லாமல் எங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு அணு அணு அணுகு அணுகூர் சாரி உள்ளம் மோந்து இந்த பணியை வழங்கிட மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வேலூர் மாவட்டம் சாமிநாதன், மாநில துணைத் தலைவர். நான் மாற்றுத்திறனாளி. நான் முதுகலை பட்டம் படித்திருக்கிறேன். எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளது. இருந்தாலும் இந்த துறையில் வந்து நான் பணிக்கு சேர்ந்து இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். சமூக விரோதிகளால் தாக்கப்படுகிறோம், அரசியல்வாதிகளால் தாக்கப்படுகிறோம், அலுவலர்களால் தாக்கப்படுகிறோம், அதிகாரிகளால் தாக்கப்படுகிறோம். இந்த குறைவான சம்பளத்தை வைத்துக்கொண்டு என்னுடைய குடும்பத்தை நடத்த.
டாஸ்மாக் இங்கே வந்திருக்கும் அனைத்து டாஸ்மாக் நண்பர்களுக்கும் என் முதற்கண் என் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நான் முதுநிலை பட்டப்படிப்பு படித்து டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முடித்து இந்த டிகிரி முடித்து உள்ளேன். இந்த நிலையில் எனக்கு வேலை கிடைக்காத நிலையில் கிட்டத்தட்ட முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வேலை கிடைக்கல. நானும் போகாத இப்போ முதல்வராக இருக்கிற இவரை பார்த்தேன், அவங்க அவங்க அப்பாவை பார்த்தேன், முன்னால் இறந்துட்டாங்க முதல்வர் Jayalalithaa அம்மா, அவங்க கூட பாய்ஸ் காலேஜ் நேரடியாக மனு கொடுத்தேன், ஒன்றும் பலன் இல்லை. சரி, இந்த சூழ்நிலை நமக்கு வேலையும் கிடைக்கல, சரி என்ன பண்ணுறதுன்னு என் தம்பிக்கு என் என் தம்பி என்னோட உயரமாயிட்டான். அவன் ஹைட்டாக இருக்கும்போது சொந்தங்க அக்கா தங்கச்சி பெரியப்பா பிள்ளைங்க, அந்த பொண்ணுங்கிட்ட போய்ட்டு எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்குறாங்க, ஏம்மா என் பெரிய பிள்ளைக்கு கட்டிக்கிறியா கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சொந்த ரத்தத்தில் பிறந்தவங்க, உன் நடுப்பிள்ளை வேணால் கட்டிக்கிறேன், உன் சின்ன பிள்ளை வேணால் கட்டிக்கிறேன், உன் பெரிய பிள்ளை கட்டிக்கிற மாட்டேன் இன்னும் எல்லாம் கை வச்சிட்டாங்க. சரி, நானும் அசிங்கப்பட்டு எப்பா வேணாம்பா, எனக்கு கல்யாணம் வேணாம்பா, என் தம்பியில பண்ணு பண்ணு. என் தம்பி சொன்னா சார் ஒரு வார்த்தை, நான் கல்யாணம் பண்ணிட்டு ரூம் உள்ள பொண்டாட்டியோட சுகமாக இருக்குது, எங்கள் அண்ணன் வெளியில் பிரம்மச்சாரியாக படிக்கிறதான், நானும் எனக்கு கல்யாணம் வேணாம் நிரபராதன்னாங்க. அந்த சூழ்நிலை வேலை இல்லைன்ட்டு எந்த பொண்ணு கட்டிக்க மாட்டேனே. அப்போது தான் விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் கோபால் இருந்தார். இருக்கும்போது டாஸ்மாக்கில் ஆள் எடுக்கிறாங்கன்ட்டு மொதல் அன்னைக்கு போனேன். மொதல் அன்னைக்கு போகும்போது ஹேண்டிகேப்டு கிடையாதுன்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது நாள் ஒரு நண்பர் ஜெயகாந்தன் நண்பர், ஓ மாற்றுத்திறனாளியும் உண்டியா வாயான்ட்டு இட்டுட்டு போயிட்டு எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஆர்டர் ஆயிடுச்சு. ஆர்டர் ஆகிடுச்சு, எல்லாருக்கும் போட்டாங்க. எனக்கு ஆர்டர் போடல. கலெக்டர் கோபால் இட்டுன்னு போனேன் காட்டினோன்னே கலெக்டர் கோபால் கேட்டுக்கிறார். அப்போ அது கணேஷ் என்றவர் டி ஏசியாக இருந்தவர், அவரை கூப்பிட்டு கேட்குறாரு பக்கத்தில், ஓ பணம் இருந்தா குடியா என்கிட்ட அவர் ஒரு நண்பர் எடுத்து கொடுத்தாரு. ஒரு ஆஃபீஸர் கத்த பணம் எடுத்து கொடுத்தாரு. என்கிட்ட கொடுப்பா பணத்தை, என்னப்பா பார்ப்போம் என்ன என்னும்போது, ஓ அப்புறம் என்ன வேலை, சூப்பர்வைசர் வேலை என்ன, பணம் கட்ட போகிறோம், பணத்தை என்றால் பணத்தை கட்ட போகிறோம், படி ஆர்டர் வந்துட்டு அப்போவே ஆர்டர் போட்டு கொடுத்தாருங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் யாரோ இந்த மீட்டிங்கில் வந்தேன். இந்த மீட்டிங்கில் யாரோ ஒருத்தவங்க பார்க்குறேன், அவர் கல்யாணம் ஆகாதுக்கிறாரு, இவர் கண்ணுக்கான்ட்டு யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டு, எங்க என்னுடைய பேத்தி இருக்குது கட்டிக்கிறியான்னு சொன்னாங்க. பேத்தி இருக்குது கட்டிக்கிறேன்னு சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லி அதுக்கப்புறம் கட்டி அந்த பொண்ணை நான் போய் வீட்டில் போய் நான் கேட்டேன், அம்மா இங்கே பார், நான் தான் மாற்றுத்திறனாளி, இன்றைக்கி கட்டிக்கிட்டு நாளைக்கு என்ன வந்து கோர்ட்டு கீட்டு கூட்டு அசிங்கப்படுத்தாதீங்க, டைவர்ஸ் கேஸ்னு என் மனசு தாங்க ஏறின்னு வந்து போனோன்னே. இல்லைங்க நான் கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட வச்சு நான் கஞ்சி ஊற்று ஒன்று கட்டிக்கினாங்க. இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் வந்து நண்பர் வெங்கட் அவர்கள் பார்த்தாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து என்னை வீல் சேரில் ஏற்றி விட்டு வந்து அவங்களும் வர்றதுக்கு தான் ஆசையாக இருந்தாங்க. என் பிள்ளை வந்து இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறா, ப்ராக்டிக்கல் நடக்குது. இன்றைக்கி நான் தான் சார் ஊனம், என் பிள்ளைங்களும் பாருங்கள், யாரோ பார்த்துறீங்களா? அது ஒரு இவர் வந்தார், மஞ்சள் நீருக்கு வந்தார், பார்த்து அவ்வளோ இருப்பாங்க. இந்த இப்போ பொதுச்செயலாளர் ஒரு போல என் சின்ன பொண்ணு இருப்பாள், அவளோட பெரிய ஆள் நல்லா இருப்பாள். மனசு வந்து ஊனம் வந்து எனக்கு தான் வந்தது அவசரம், என் பிள்ளைங்களுக்கு வரல. அதனால் இந்த சம்பளத்தை வச்சுட்டு என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல. என் பிள்ளைங்க படிக்க வைக்க, பிள்ளைங்க நல்லா படிக்குது. அது போய் கேட்கும்போது ஒரு இந்த காலேஜோ சென்னையில் இருக்கிற காலேஜ் போகும்போது என்னால் டொனேஷன் கட்ட முடியல. அதுலேயும் ஒரு காலேஜில் கேட்டு எங்கள் பொதுச்செயலாளர் கேட்டார், பழனிசாமி நீ எப்படி உன் பொண்ணை கொண்டு போய் சேர்த்த இவ்வளோ ஃபீஸில், ஏன் பழனிசாமி உனக்கு கவர்மெண்ட் வச்சு அதை பே இல்லை சார், அந்த காலேஜில் பனிமலரில் போனேன் சார், கேட்டேன், சரி மாற்றுத்திறனாளி பிள்ளையா உனக்கு ஃபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி. இன்றைக்கி என் பிள்ளை அந்த காலேஜில் ஃபஸ்ட் இயரில் வந்து தேர்ட் இயர் பசங்களுக்கு கூட எக்ஸ்பிளேஷன் பண்ணுறான், அவ்வளோ இங்கிலீஷ் பேசுகிறான். அந்தளவுக்கு அந்த அந்த சந்தோஷம் போதும். எனக்கு ஊனம் பெருசு இல்லை, எனக்கு கவர்மெண்ட்டு நிரந்தர சம்பளம் பண்ணி கொடுத்தா என் குடும்பமும் நல்லாயிருக்கும், என்னை வந்த ம மனைவியாக சுகமாக இருப்பாங்க ஐயா. இதான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தாத, எங்களை பர்மனெண்ட் பண்ணி நியாய சம்பளம் வந்தால் நல்லாயிருக்கும். என் நிலமை முதல்வர் இப்போ இருக்கிற முதல்வருக்கும் நான் தெரியும், அவங்க அப்பா இறந்துட்டார் அவருக்கும் நான் தெரியும், போனாங்களே முதல்வர் அமைச்சர் எல்லாருக்கும் நான் தெரியும், எல்லாருக்கும்.
எ- எல்லாருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னோட என்னோட த- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் டாஸ்மாக் கடையை நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்க. ஊனமற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. அவங்க வீட்டில் நிலவரம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கள் சூழ்நிலை நீங்கள் இருந்தால் இந்த நிலைமையில் உங்களுக்கு புரியும். ஏன் இப்படி கொ- கொடுமைப்படுத்துறீங்க?
அவங்க கேட்குற கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க எல்லா மக்களுக்கும். தயவு செய்து அவங்க கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க. சம்பள உயர்வு தானே கேட்குறாங்க, வேறு எந்த இதுவும் கேட்கலையே. கலாங்கலா பொய் சொல்ல எதுவுமே கிடையாது அவங்களுக்கு, எந்த மாற்றமும் கிடையாது. வீட்டுகள் போனால் நிம்மதியே இருக்க மாட்டுது அவங்களுக்கு. கேவலமாக பேசுவாங்க பொண்டாட்டி மாருங்க. நீ என்ன சம்பளம் வாங்கிட்டு வர, எதுக்கு அந்த கடையில் போகிற, நானூறுரூவா கொடுக்குறாங்க, இந்த சம்பளத்தை வச்சு நான் எப்படி குடும்பம் ஓட்ட முடியும், உனக்கு மேலே நான் வாங்கிட்டு வரையான்றாங்க. ஏன் அவங்க ஊனமாக பிறந்தனால தான் அந்த வேலைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் அரசாங்கம் நல்லபடியாக அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இது பண்ண முடியாது. நீங்கள் தயவு செய்து நிர நிரந்தர பணியாக அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு கொஞ்சம் நல்லா அனுசரித்து அவங்களுக்கு கூலித்தொகையை கொடுங்க. மிற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ என்னமோ, இந்த மாதிரி ஆளுக்கு தான் நீங்கள் செய்யணும். ஓ நிரந்தர பணியாக செய்யணும், செய்து கொடுக்கவும். மாண்புமிகு முதலமைச்சர் எதுக்கு நீங்கள் உட்கார வச்சுருக்கோம்? உங்களுக்கு ஓட்டு உரிமை நாங்கள் கொடுத்துருக்கோம். மக்கள் ஓட்டு உரிமை எதுக்கு எடுத்திருக்கோம்? எங்களுக்கு செய் செய்வ செ சேதனைக்கு தான் நீங்கள் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஓட்டு. எங்களுக்கு செய்கிறதுக்கு தான் உங்களுக்கு உரிமையை உட்கார வச்சுருக்கோம் ஓட்டுக்கு. நீங்கள் மக்களுக்கு செய்யணும் கண்டிப்பாக. உங்களுக்கு இந்த மாதிரி ஆளுக்கு செய்யுங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவங்க எதுக்கு வந்திருக்காங்க உங்கள் இடத்துக்கு? நீங்கள் டாஸ்மார்க் கொண்டு வர போய் தானே அவங்க உட்காடுறாங்க. இதே இதுக்கு கவர்மெண்ட் வேலையை நீங்கள் கொடுக்க முடியாதுல்ல. அவங்க ஏதோ வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. எதுக்காக? பொண்டாட்டி உள்ள இதை வச்சு கஞ்சி குடிக்கட்டுமேன்னு உட்காந்துருக்காங்க. ஆ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்காவது மாத்திரை மருந்து உதவும்ட்டு போகிறாரு. நான் இருந்தா என்ன செத்தா என்ன, அந்த மாத்திரைக்காவது உதவும்ல, உன் பிள்ளைகளுக்காக நான் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இது சொல்லியிருக்காரு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் இப்போ கேட்குறேன். எனக்காகலாம் நான் கேட்க கிடையாது.
அவங்களுடைய வாழ்வாதாரம்,
அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக நன்மைக்காக அவங்களுக்கு உதவி செய்யுங்க மாண்புமிகு முதலமைச்சர். இதுவே இவ்வளோ கோரிக்கை உங்களுக்கு தேவையில்லை. இத்தனை வருஷ காலமாக அவங்களுக்கு பாவம் பாவமாக தெரியலையா அவங்களுக்கு? ஆ அவங்க கை கால் இது எல்லாமே இது இதை பார்த்தா உங்களுக்கு பரிதாபமாக தெரியலையா?
அவங்க துறையை துறையை நீங்களே கையில், உங்கள் துறையை நீங்களே கையில் வச்சிருக்கீங்க.
ஆ உங்கள் கையில் தான் இருக்குது சார் உதவி செய்கிறதுக்கு. நீங்கள் ஒரு நிதர நிரந்தர பணியை வந்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அவங்களுக்கு. ஏதோ உங்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும். இந்த மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டு சீரழிஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிதி உதாரணமாக உதவுங்க. பாவம் புருஷன் இல்லாதவங்க இல்லாத ஏழைகளுக்கு ஒரு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு திட்டமாக கொடுங்க. அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் ஜனங்க தட்டழிய விடாதீங்க. மித்தவங்களுக்கு அதை நிலைநாட்ட இதை நிலைநாட்டன்னு எதை நிலைநாட்ட வேணாம். நீங்கள் இதை மொதல் அவங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு ஊனமற்றவங்களுக்கு தான் செய்கிறது தான்.